திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட மையம் சார்பில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அலுவலர்களின் நியாயமான 7 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற கோரி ஒரு மணி நேரம் அலுவலகத்திலிருந்து முன்னதாக வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் குறுகிய கால அவகாசத்தில் அளவிற்கு அதிகமான முகாம்கள் நடத்துவதை கைவிடவும், போதிய கால அவகாசம், நிதி ஒதுக்கீடு, கூடுதலான தன்னார்வலர்கள் மற்றும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும். 31/3/2023 அன்று கலைக்கப்பட்ட 97 பேரிடர் மேலாண்மை பிரிவு பணியிடங்களை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும். சான்றிதழ் வழங்கும் பணிகள் மற்றும் அரசு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த அனைத்து வட்டங்களிலும் ஒரு சிறப்பு துணை வட்டாட்சியர் பணியிடம் ஏற்படுத்த வேண்டும். அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் பணிப்பளு மற்றும் பணி தன்மைக்கேற்ப மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்க வேண்டும். கருணை அடிப்படை நியமனத்திற்கான உச்சவரம்பை மீண்டும் 25% உயர்த்த வேண்டும். நிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் தட்டச்சர் ஆகியோர்களுக்கு இடையே ஒருங்கிணைந்த பணி முதுநிலை நிர்ணயம் செய்து தொடர்பான அரசாணையை உடன் வெளியிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.